Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, காலங்கள் கடந்து கொண்டே செல்கிறது. இன்னும் நமக்கான நேரம் வரவில்லையே என்று கவலையோடு இருக்கிறாய். நடக்காமல் போய்விடுமோ, ஒருவேளை இழந்து விடுவோமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையாக நீ உருவெடுத்த பின் எதையும் இழக்க மாட்டாய். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்து கொள்வது உன் அப்பாவின் பொறுப்பு என்று ஆனபின் உன் மனம் விரும்புவதை உன்னிடம் இருந்து பறிப்பேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நான் கவனித்து கொண்டு தான் வருகிறேன். உன் மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்களும் உனக்கு எதிராக அம்பு போல் பாய செய்யும் அவர்களது வார்த்தைகளும் எல்லாம் பயனற்றவை. நீ எதற்கும் பதில் பேசாதே. அந்த சூழ்நிலைகளை என் சாயப்பா எனக்காக இருக்கிறார் என்பதை மட்டும் திடமாக நம்பு. நிச்சயம் உன்னை செம்மையாக்குவேன். உன்னை துரத்தி கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் மீட்டு உன்னிடம் மீட்டுத் தருவேன். இனி மேற்கொண்டு எதையும் நீ இழக்காமலும் இருக்கச் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், எப்படி இந்த பிரச்சனைகள் கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் ஒருவன் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கிறேன். நீ விரும்பிய தோற்றத்தில் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் எனது கைகள் ஓங்கப் போகிறது. உனது மகிழ்ச்சியே எனக்கு பிரதானம். இனி உன் வாழ்வில் நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் இணையச் சேரும் காலம் இது. உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாக போகிறது.
இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழத்தான் போகிறது. வாழ்வில் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலகட்டம் இது. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வில் ஒரு பகுதித்தான் என்பதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. இப்பொழுது நீ சந்திக்கும் இந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போல் சுபமாக முடியும். எப்படி நடக்கும், எந்த எந்த நேரத்தில் நடக்கும் என்று, யார் மூலம் நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீ ஆராயாதே. எந்த நொடியிலும் என் அற்புதம் நிகழும். கடைசி நொடியில் கூட என் அற்புதத்தை வாழ்க்கையை அடியோடு மாற்றியது உண்டு. சுபமான முடிவு என்று இப்பொழுது நான் உனக்கு வாக்களித்து விட்டேன். என்னுடைய இந்த வாக்கை கேட்டிருந்தால் இன்று நிம்மதியாக உறங்கு. நீ நினைத்ததை அனைத்தும் நான் நடத்தி தருகிறேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.